டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் விரும்பிகள் எல்லோருக்கும் இன்றைய நாள் நன்னாளாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய சிந்தனையில் முன்னேறுவதே எமது வேலை, அதற்காக அடுத்தவரை வீழ்த்தி விட்டு முன்னேறாமலே விலத்தி சென்று முன்னேறலாம் என்பதுதான் இன்றைய தலைப்பு. அவை தலைப்பில் மாற்றாரை நோகடித்தோ புண்படுத்தியோ முன்னேற நினைப்பது தவறு என்பதை விளக்க விரும்புகிறேன். என்றால் இந்த குடும்ப நலம் அல்லது உளநலம் என்று நாங்கள் கருதும் போது ஒரு தனி மனித முன்னேற்றம் என்பது மாற்றாருக்கு இடையூறு விளைவிக்காத வகையில் அமைய வேண்டும் என்பதுதான் சிந்தனை. லிவ் அண்ட் let live என்ற ஒரு ஆங்கிலத்தில் ஒரு கருத்து இருக்கு. வாழ் வாழ விடு, நாங்களும் வாழணும் மற்றவையும் வாழணும். நீங்க முன்னேறுங்க, ஆனா மற்றவருக்கு இடையூறு வழங்காம முன்னேறுங்க. ஆனா நீங்க பின்னேறினாலும் நீங்களாகவே பட்டு கட்டு போறது பிரச்சனை இல்லை, ஆனா மாற்றாருக்கு கேடு விளைவிக்க கூடாது. கவிஞர் கண்ணதாசன் ஒன்று சொல்லுகிறார், நீ எதிலும் இறங்கு, எதிலும் முயற்சி பண்ணு, ஆனா தனிச்சே செய். வெற்றி பெற்றா புகழ், தோல்வி விட்டால் உமக்குத்தான் நட்டம். ஆனா ஒரு நன்மை செய்கிறாய், மாற்றாரை பங்கு கெழுத்து கெட்ட பேர் விளைவிக்காம தப்புகின்றாய். இது கவிஞர் கண்ணதாசன் சொன்ன கருத்து. ஆகவே நீங்க முன்னேறத்தான் வேணும், வானுயர புகழீட்டத்தான் வேணும். ஆனா மற்றாருடன் கூட்டு சேர்ந்து முன்னேறலாம், மற்றாரை அரவணைத்து கொண்டு முன்னேறலாம். ஆனா மாற்றாரை வீழ்த்தி விட்டு முன்னேறலாம். இப்ப நாங்கள் வீதியில பயணப்படுகிறோம், வாகனம் ஓட்டுகிறோம். நாங்கள் வாகனம் ஓட்டும் போது மற்ற வாகனத்துல முட்டாம ஓவர்டேக் எடுக்கிறோம், விலத்தி முன்னுக்கு போறோம். அப்படி முன்னேறுங்க. மற்ற வாகனத்தை தள்ளி விட்டுட்டு நீங்க முன்னேற முடியாது. வாகன நெரிசலுக்குள்ள நீங்க விபத்துக்குள்ளாகிறீங்க. வாழ்க்கையிலும் அதேதான், மன பாடத்திலும் உளவியலிலும் இதே தான் நடக்கும். ஆகவே முன்னேற்றம் என்பது எங்கட கையில இருக்கு. முன்னேற்றத்துக்கு தேவையானது எங்கட கையில இருக்க வேண்டும். முன்னேற்றம் அடைவதற்கு சகல சிந்தனையும் எங்கட மூளையில நாங்கள் திட்டமிட்டு இருக்கணும். ஆகவே முன்னேற்றம் என்பது எமது பலத்தாலையும் எங்களோட முயற்சியாலும் எங்களோட அறிவால அனுபவத்தால அடைய வேண்டும் என்று சொல்லும்போது அடுத்தவரை தள்ளி விட்டுட்டு நாங்கள் ஓடி முன்னேற வேண்டிய தேவை இல்லை.
அடுத்தவரும் வரட்டும், ஆறுதலை வந்து முன்னேறட்டும், நாங்கள் முந்தி முன்னேறணும்னா விலத்தி கொண்டு போவோம். அவ்வாறான சிந்தனை ஒவ்வொருத்தருடைய மனதிலும் இருக்குமா இருந்தால் குடும்ப நலம் மகிழ்ச்சியாக இருக்கும், உளநலம் பேணப்படும். ஆகவே வாழ்க்கையில வெற்றி என்பது இலகுவாக கிடைப்பது என்பது கொஞ்சம் கஷ்டம் என்று சொல்ல நீங்க நினைக்கலாம். நாங்க சொல்றோம், நீ வெற்றி இலகுவாக இல்லை, சரியான வழியில நிறைவான வழியில் மகிழ்ச்சியாக கிடைக்கக்கூடிய இருக்கும். அது ஒன்றை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். மாற்றாரை வீழ்த்தி முன்னேற நினைப்பது தவறு. மாற்றாரை வீழ்த்தி விட்டு நாம் முன்னேறினால் ஒன்று உண்மையான தகுதியானவர் அல்ல, தகுதியாளர் அல்ல என்று சொல்லுவார். பாதிக்கப்பட்டவர் எம்மை பகையாளி ஆகலாம் பாதிக்கப்பட்டவர். அடுத்தது எம்மை நாம் கட்டுப்படுத்த முடியாத நிலை, மனச்சாட்சி விடாது. நான் தள்ளி போட்டு போக முடியாத வந்துட்டேன், மனச்சாட்சி விடாது. அடுத்து பாருங்க, மாற்றாரை விலத்தி முன்னேறுவதால நல்வழி, மாற்றாரை விலத்தி முன்னேறுறார். ஆகவே மாற்றாரை பாதிப்புக்குள்ளாக்காமை நாங்கள் ஒருவருக்கு நன்மை செய்ததாக இருக்கும். இவ்வாறு முழுமையான நமது ஆற்றலை வெளிப்படுத்தியமை நாங்கள் நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அடுத்தவரை விலத்தி போவதால். ஆகவே எமக்கு உளமன நிறைவு ஏற்படுகிறது, மேட்டரம்மை போட்டுவதற்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. இவ்வாறான சிந்தனையில நாம் முன்னேற வேணுமா என்றால் தனித்து முன்னேறுவோம், கூட்டி சேர்ந்து முன்னேறலாம். ஆனால் மேட்டரை தள்ளி விட்டுட்டு முன்னேறுவது தவறு, மேட்டரை விழுத்தி விட்டு முன்னேறுவது தவறு. அவை மேட்டரை விலத்தி அவர்கள் பின்னால் வரைக்கும் நாங்கள் முன்னு போவோம் என்று முன்னேறுவதே சரியான வழி என்று கூறி சரியான வழியில் சிந்தித்து நாம் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.